இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளனர். பாம்பன் வடக்கு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து 4 படகுகளில் மீன்பிடிக்க சென்ற 25 மீனவர்களை எல்லை தாண்டி வந்ததாக கூறி இலங்கை கடற்படை நேற்று அதிகாலை சிறைப்பிடித்தனர். இதையடுத்து கைதான மீனவர்கள் இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிகழ்வு மீனவ கிராமங்களில் கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் நாட்டுப்படகு மீனவர்கள் மற்றும் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களின் உறவினர்கள் உள்ளிட்டோர் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது என முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி இன்று காலை முதல் வேலை நிறுத்தம் தொடங்கியுள்ளது. இதனால் 1000க்கும் மேற்பட்ட படகுகள் மீன்பிடி துறைமுகங்களில் நங்கூரமிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
இப்போ நாங்கள் இந்த மறியல் போராட்டத்தை நாங்கள் அறிவிச்சிருக்கோம். வெள்ளிக்கிழமை வரைக்கும் கடலுக்கு யாரும் செல்லக்கூடாதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்கோம். இதனால் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு குடும்பத்துக்கு சராசரி 500 1000 தேவைப்படும். மக்கள் அன்னன்னைக்கு ஒரு விவசாயிகள் கூட அரசு உதவிக்கு சாராயம் குடித்து சாவறவர்களுக்கு 10 லட்சம்னு, ஆனால் இந்த கடலில் மீனவன் சாவறவனுக்கு 3 லட்சம் அறிவிக்கிறாப்புல.
இலங்கையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி வரும் வெள்ளிக்கிழமை பாம்பன் சாலை பாலத்தை முற்றுகையிடவும் தொடர்வண்டியை மறித்து போராட்டம் நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.